Audio Jungle.
Allah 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 Allah.
Hello, check, hello, hello, mic check, hello, hello, check, hello, hello, check, hello,
لا مقصود إلا الله، لا مشهود إلا الله، لا مقصود إلا الله، لا مشهود إلا الله، لا موجود إلا الله، لا موجود إلا الله، الله لا إله إلا الله، الله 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 الله.
hello, check, hello, hello, mic check.
மௌலவி அல்ஹாஜ் அஸ் சையீது அலவி சாலிஹ் மௌலானா அல் முர்சி அவர்களை உரையாற்ற வரும்படி அன்போடு கேட்டுக்கொண்டு, இவர்களுடைய உரைக்கு பிறகு மகரிபுக்கு பிறகு ஒரு அற்புதமான நாத்து ஷரீஃபை பிஜப்பூரினுடைய ஹனீஃப் ரஸா காதிரி அவர்கள் தொடங்கி வைத்து போயிருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இவர்களுடைய சொற்பொழிவுக்கு பிறகு அந்த நாத்து ஷரீஃப் நிகழ்ச்சி நடைபெறும். அனைத்து நிகழ்ச்சிகளிலும் இருந்து கலந்து சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அல் முர்சி ஹசரத் அவர்களை உரையாற்ற அழைக்கின்றோம்.
كلهم يعبدك من خوف نار ويرون النجاة حظا جزيلا أو بأن يسكن الجنان فيحظى برياض ويشربوا سلسبيلا سبيلا ليس لي في الجنان والنار رأي أنا لا أبتغي بحبي بديلا. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله الطيبين الطاهرين وأصحابه الأسخياء الأكرمين. اللهم صل على سيدنا محمد عبدك ونبيك ورسولك النبي الأمي وعلى آله وصحبه وسلم تسليما بقدر عظمة ذاتك في كل وقت وحين. فقد قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. صدق الله مولانا العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. رواه البخاري ومسلم أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய சாதாத்துமார்களே, மாண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உலமா பெருமக்களே, ஹாஃபிலுமார்களே, என் அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய இந்த சபையின் தலைவர் அவர்களே, இந்த பாடசாலையுடைய நிர்வாகிகளே, இந்த மஜ்லிஸை ஏற்பாடு செய்த அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களான நிர்வாகிகளே, என் அருமை சகோதரர்களே, மேலும் உலமா பெருமக்களே, ஹாஃபிலுமார்களே, இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களான ஒவ்வொருவரையும் சுட்டிக்காட்டுவது போன்று அனைவருக்கும், அத்தோடு இந்த மஜ்லிஸை அலங்கரிப்பதற்காக வேண்டி சனது வழங்கக்கூடிய இந்த வைபவத்தை சிறப்பிப்பதற்காக வேண்டி இங்கே இந்த ஊரை சேர்ந்தவர்களும் தொலைவிலிருந்து வருகை தந்தவர்களுமான என் அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, பேரன்பு பெருமக்களே, கஷ்டப்பட்டு பாடுபட்டு பல மாதங்களாக அல்லது கிழமைகளாக இந்த மஜ்லிஸை அழகான முறையில் செய்து நடாத்தி முடிக்க வேண்டும் என்று பாடுபட்டு கஷ்டப்பட்டு பணத்தாலும் பொருளாலும் வியர்வையாலும் சிந்தனையாலும் கஷ்டப்பட்ட அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய என் அருமை சகோதரர்களே, தொலைவிலிருந்து இந்த மஜ்லிஸை அவதானித்துக் கொண்டிருக்கும் எல்லா வேலைகளையும் வைத்துவிட்டு பிள்ளைகளையும் வீட்டில் வைத்துவிட்டு தான் இந்த விடயத்தின் இந்த வைபவத்தில் ஏதாவது நல்ல விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், இந்த மஜ்லிஸை அலங்கரிக்க வேண்டும் என்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய என் பாசத்திற்கும் அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய என் அருமை தாய்மார்களே, சகோதரிகளே, சிறுவர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இன்றைய தினத்தில் நாம் மிகவும் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், உங்களுடைய ஊராகிய நாடாகிய இந்த இந்தியாவிலே கோயம்புத்தூர் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் முதன் முதலாவதாக இங்கே பயான் பண்ணுவதற்காக என்னை கண்ணியப்படுத்தி எனக்கு அல்லாஹ் தந்த கண்ணியத்தை விட அதிகமான கண்ணியத்தையும் தந்து இந்த இடத்திற்கு வரவழைத்து இந்த பயானுக்காக வேண்டி அழைத்ததற்காக உங்கள் அனைவருக்கும் முதலில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவை புகழ்வதோடு மட்டும் நிறுத்திக் கொள்ளாமல் அல்லாஹுவே கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக சொல்லியிருக்கிறான், மல்லம் யஷ்குரின் நாஸ வலம் யஷ்குரில்லா, யார் மனிதனுக்கு நன்றி செலுத்தவில்லையோ அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாதவர். எனவே அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக என்னை யாரெல்லாம் இந்த இடத்திற்கு வரவழைத்தார்களோ அழைத்தார்களோ அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இந்த சிறிய உரையை நான் ஆரம்பிக்கிறேன். அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு எது தௌஹீத், ஏகத்துவம் என்றால் என்ன? ஆங்கிலத்தில் ஒன்னஸ் ஆஃப் அல்லாஹ் என்று சொல்லுவார்கள். ஏகத்துவம் என்றால் என்ன, தௌஹீத் என்றால் என்ன என்றுதான் எனக்கு தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இலங்கை பாஷையில சொல்லுவதாக இருந்தா இந்த தலைப்பு தலையை உடைத்து கொள்ளக்கூடிய ஒரு தலைப்பல்ல, தலையை உடைத்து கொள்ளக்கூடிய ஒரு தலைப்பல்ல. தலையை சுவர்ல அடித்து அடித்து தௌஹீத் என்றால் என்ன, ஏகத்துவம் என்றால் என்ன என்று அதிகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு விடயமே அல்ல. ஏனென்று சொன்னால் நாம் அனைவரும் கலிமா சொன்ன தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியானோம்.
காவிர்களுடைய பிள்ளைகள் அல்ல. காவிரான தாய் எம்மை பெற்றெடுத்து காவிரான வழிகளை காட்டி தந்து அவர்கள் மீது நாம் இஸ்லாம் என்றால் என்ன, ஆலிம் என்றால் என்ன, இல்மு என்றால் எது, குர்ஆன் என்றால் எது, ஹதீது என்றால் எது, இஸ்லாம் என்றால் என்ன என்று அறவே தெரியாத தாய் தகப்பனுக்கு பிறந்த பிள்ளைகள் அல்ல நாம். எனவே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற கலிமாவை மொழிந்த தாயுடைய பிள்ளைகள் தான் நாம். நாம் கலிமா சொல்லி இருக்கிறோம். ஷரியத்தினுடைய அமைப்பில் லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லா மத்ரஸாக்களிலும் சொல்லிக் கொடுக்கிறார்கள், எல்லா பாடசாலைகளிலும் சொல்லிக் கொடுக்கிறார்கள், உலமாக்களும் பல கிதாபுகள் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஷரியத்தினுடைய அமைப்பில் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திரு தூதர், மெசேஞ்சர், ரசூலாக இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதான் கலிமா. வணங்குவது அல்லாஹுவை மட்டுமே, அதுதான் தௌஹீத். அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்க கூடாது, வணங்க முடியாது. வணங்கினால் அது குஃபுராகிவிடும், ஷிர்காகிவிடும், அவர் முஸ்லிம் அல்ல. அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும். இதுக்கு பெயர்தான் தௌஹீத். அல்லாஹுவை தவிர வேற யாராவது ஒருத்தரை இன்னொருத்தர் வணங்கினால் அவர் தௌஹீதில் இல்லை. எனவே நாம் அனைவரும் தௌஹீதில் இருக்கிறோம். ஏன் தெரியுமா? அல்லாஹுவை மட்டுமே வணங்குகிறோம். கண்மணி நாயகம் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கக்கூடிய ஒருவர் இந்த சபையில் இருந்தால் கையை உயர்த்துங்க. நபிமார்களை, சஹாபாக்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், குத்துபுமார்கள், சாலிஹீன்களை வணங்கக்கூடிய ஒருத்தர் இருந்தா கையை உயர்த்துங்க. நம்மில் யாரும் நபிமார்களையோ சஹாபாக்களையோ வலிமார்களையோ தாய் தகப்பனையோ மஷாயிகுமார்களையோ ஹயாத்தோடு இருக்கும் பொழுதும் தான் வஃபாத்துக்கு பின்பும் தான் இன்னொருவரை வணங்கவில்லை.
கண்ணியப்படுத்துகிறோம். சுஜூது ரெண்டு வகைப்படும். ஒன்று சுஜூது இபாதா, அடுத்தது சுஜூது தஅலீமின் வ தப்ஜீலின் வ தக்ரீம். சுஜூது ரெண்டு வகை, ரெண்டு வகையான சுஜூத் இருக்குது. ஒரு சுஜூத் இபாதத்துக்குரிய சுஜூத், வணக்கத்துக்குரிய சுஜூத், அல்லாஹ்வை வணங்குவதற்காக தலையை கீழே வைக்கும் சுஜூத். அடுத்த சுஜூத் என்ன தெரியுமா? கண்ணியப்படுத்தக்கூடிய சுஜூத். இந்த சுஜூத் குர்ஆனிலே வருகிறது. உஸ்ஜுது லி ஆதம, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நீங்க எல்லாரும் சுஜூது செய்யுங்க என்று மலாய்க்காமார்களுக்கு அல்லாஹ் ஏவினான். அந்த இடத்துல இப்லீஸும் இருந்தார். அந்த நேரத்தில் ஃபஸஜதல் மலாயிகத்து குல்லுஹும் அஜ்மஊன், எல்லா மலக்குகளும் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சுஜூது செய்தார்கள். அப்படி என்ன வணங்கினாங்க என்ற அர்த்தமா? இல்ல, அது சுஜூது இபாதா இல்ல, அது சுஜூது தாலீம், கண்ணியப்படுத்தக்கூடிய தலை சாய்ப்பு, கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு வகையான விஷயம் அது. இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர மறுத்துவிட்டான். அபா, மறுத்துவிட்டான். யா அல்லாஹ், நான் ஆதமுக்கு சுஜூது செய்ய மாட்டேன் அலைஹி ஸலாத்து வஸலாம். ஏன் தெரியுமா? இப்லீஸ் நினைச்சிட்டாரு, அல்லாஹ் அவன் அல்லாம இன்னொரு மனிதனை வணங்க சொல்றான் என்று பெருமையின் காரணமாக நினைச்சிட்டான். வணங்க சொல்லல்ல, அல்லாஹ் சொன்னான் கண்ணியப்படுத்தும்படி. எல்லா மலக்குகளும் கண்ணியப்படுத்தினாங்க. இல்லா இப்லீஸ் அபா, விலகி கொண்டான். அது மட்டுமல்ல, வஸ்தக்பர, பெருமை அடித்தான். என்ன பெருமை? யா அல்லாஹ், நான் நெருப்பால படைக்கப்பட்டவன், இந்த ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வெறும் மண்ணால் படைக்கப்பட்டவர். மண் எந்த நேரமும் கீழே தான் இருக்கும், நெருப்பு எந்த நேரமும் மேலே தான் செல்லும். கொழுந்து விட்டெரியும் நெருப்பு ஒரு குப்பையை பத் எரித்தாலும் சரி, ஒரு லைட்டரை எரித்தாலும் சரி, நெருப்பு தீப்பெட்டின்னு சொல்லுவோமே அதை எரித்தாலும் சரி, நெருப்பு கீழ் நோக்கி செல்லாது, அது மேல் நோக்கித்தான் செல்லும். மேல் நோக்கி செல்லும் நெருப்பால் படைக்கப்பட்ட நான் எல்லோரும் மிதிக்கக்கூடிய, மலசலம் கழிக்கக்கூடிய கீழே இருக்கும் இந்த மண்ணுக்கு நெருப்பு சுஜூது செய்வேனா? இல்லை. அதுல உள்ரங்கம் என்ன தெரியுமா? இவர் அல்லாஹ்க்கு சொல்லிக் கொடுக்கிறார், யா அல்லாஹ் உனக்கு தெரியாதா நான் இவரை விட சிறந்தவன் என்று.
வஸ்தக்பர, பெருமை அடித்தான். என்ன நடந்தது? வகான மினல் காபிரி, காபிரான கூட்டத்துல சேர்ந்து ஃபஇன்னக ரஜீம், நீ எடுத்தெறியப்பட்டு லானத்து செய்யப்பட்டவனாக மாறினான். யாரு? இப்லீஸ். இந்த இப்லீஸ் பூமியில அல்லாவுக்காக வேண்டி சுஜூது செய்யாத இடம் கிடையாது. சில கிதாபுகள்ல வருது, பல லட்சம் வருஷம் இப்லீஸ் பூமியில சுஜூது செய்தான். இபிலீசுக்கும் அல்லாவுக்கும் இடையில உள்ள சொந்த கோபம் என்ன என்று பார்த்தா ஒன்றுமே இல்லை. அல்லாவுக்கு செய்ய வேண்டிய கடமைகளுள் இப்லீஸ் எந்த ஒரு குறைபாடும் வைக்கவில்லை. மாறாக அல்லாவுடைய பிரதிநிதியான அல்லாவுடைய நபி ரசூல் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சுஜூது செய்ய சொன்னான். இப்லீஸ் மறுத்து விட்டான். இதே போல குர்ஆன்ல இன்னும் ஒரு சம்பவம் வருது. நஹனு நகுஸ்ஸு அலைக அஹ்ஸனல் கஸஸ் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் சொல்கிறான், நான் உங்களுக்கு அழகான ஒரு சரித்திரத்தை, அழகான ஒரு ஹிஸ்டரி, அழகான ஒரு சம்பவத்தை சொல்கிறோம் என்று சூரா யூசுப்ல நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நடந்த அனைத்து விடயங்களையும் அல்லாஹ் சொல்கிறான். அந்த சூறாவில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சின்ன வயசுல ஒரு கனவு காண்றாங்க. பதினோரு நட்சத்திரங்களும் சூரியன் சந்திரன் எல்லாம் ஒன்று சேர்ந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை சுஜூது செய்வதாக. அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அந்த கனவை வந்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கக்கிட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே அவங்க அதுக்கு கொடுத்த விளக்கம், லா தக்சுஸ் ருயாக்க, உங்களோட இந்த கனவை யாருக்கிட்டையும் வாய் திறந்து சொல்ல வேண்டாம், சொல்லிராதீங்க. ஏன் தெரியுமா? இவங்க கண்ட கனவுட உள்ரங்கம் என்ன தெரியுமா? தகப்பனும் தாயும் அதே நேரத்தில் சகோதரர்களும் அவர்களை சுஜூது செய்வதைத்தான் கண்டாங்க. கடைசியில ஈஜிப்ட்ல மிஸ்ருக்கு ராஜாவாக ஆன பின்பு இவர்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை சுஜூது செய்தார்கள். அது என்ன சுஜூத்? வணக்கத்துக்குரிய சுஜூத் அல்ல, சுஜூது தாலீமின் வ தப்ஜீலின் வ தக்ரீம். சுஜூத் அல்ல அது. ஒருத்தர் குனிஞ்சா அதுக்கு பேரு ருக்கு அல்ல. ருக்குவ போல இருக்கலாம், ஆனா ருக்கு அல்ல.
ஒருத்தர் இன்னொருத்தருடைய கையை முத்தமிடுவதற்காக குனிந்து தலையை சாய்க்கிறார். அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தலை சாய்க்க கூடாது என்று அவரை காபிராகவோ முஷ்ரிக்காகவோ முபத்ததீங்கள்லையோ பிதத்துக்காரராகவோ ஆக்க முடியாது. காரணம், அவர் தலையை குனிச்சதும் குனிந்ததும் கண்ணியத்திற்காக, முத்தமிட்டதும் கண்ணியத்திற்காக, கைகட்டி நின்றதும் கண்ணியத்துக்காகவே தவிர வணங்குவதற்கல்ல. இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் விளங்கெடுக்காததன் காரணமாகத்தான் இன்றைக்கு கண்ட நின்ற சின்ன சின்ன சில்லற பிரச்சனைகளுக்கெல்லாம் ஷிர்கென்றும் பித்அத்தென்றும் குஃபுர் என்றும் மதம் மாறிவிட்டார் என்றும் பல விடயங்கள் பேசப்படுகின்றன. அல்லாஹ் தான் எங்களை படைத்தான், அல்லாஹ் தான் உயிரை தந்தான், அல்லாஹ் தான் உடல் உறுப்புகளை தந்தான், அல்லாஹ் தான் ரிசுக் அளித்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் தான் எங்களை பக்குவப்படுத்தினான், அனைத்து துவாக்களையும் கபூல் செய்கிறான், அனைத்து ரஹமத்துகளையும் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கும் அல்லாஹுவை மட்டுமே வணங்குவோம். அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம். அப்படி என்றா கபர் வணக்கம் என்று கபரை நீங்க போய் வணங்குறீங்களே, கபரை வணங்கலாமா? கபரை வணங்கலாமா? உதாரணமாக கபர் வணங்கி என்று சொல்லுவோம். இவர் கபரை வணங்குறாரு, என்ன காரணம்? அவர் ஜியாரத்துக்கு போறார், அவுலியாக்களை ஜியாரத்து செய்கிறார், அவுலியாக்களுக்கு போய் சலாம் சொல்றார், அந்த இடத்துல நின்று துவா கேட்கிறார். எனவே இவர் ஏகத்துவத்தில் இல்லை, இவர் கபரு வணங்கி, இவர் கபரை வணங்கக்கூடியவர் என்பது இன்றைக்கு இலங்கையிலும் இந்தியாவிலும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. தாய் தகப்பனையும் ஜியாரத்து செய்ய முடியாது, ஏ அவர் கபரு வணங்கி. ஷேகுமார்களை ஜியாரத்து செய்ய முடியாது, அவர் கபரு வணங்கி. அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, கபருக்கு செல்லுவது கபரை வணங்குவதற்கல்ல.